பலம் அழகு தெய்வமாக வந்து பழனி மாலை மீதில் நிற்போன் அழகு தெய்வமாக வந்து மாலை மீதில் நிற்போன் ஆதிசக்தி என்னை தந்த அசுர அசுரதமை வென்ற வடிவேலன் மென்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன் நமுதமெண்ணுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன் அரனுகந்த குருவாம் உயர் சீலன் என்றும் அருள் சுரந்தே காக்கும் மனு கோவநாடை துறவியாக குழந்தையாக குமரனாக கோவ நாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு கூறுமாய வினைகள் யாவும் வெல்வேன் இந்த குவளையத்திலோர் கலியுக பெருவர் தருளும் கந்தனை திலோர் கலியுக பெரு வரதாய்த்திகள் தருளும் கந்தனை கும்பிட்டன் பிணிகள் நீங்கி வேன் உள்ள குமுறலோய்ந்தே நல்ல வழி செல்வேன் நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கூடியில் தோன்றும் நீலமயில் மீதில் ஏறியாவீனன் கூடியில் தோன்றும் நிமலனாம் குழந்தை முருகே மித்தில புன்முருவல் வல்லினேசன் இந்த நீ நிலந்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும் நித்ய ஜோதி வடிவ மா தூரன் நெஞ்சை என்றும் நீங்காதங்கு வாசன் தூரன் நெஞ்சை என்றும் நீங்காதங்கு வாசன் திருச்சிற்றம்பலம்